மகனே சிவமணி, நீ இறந்தோ உன்னை நல்லடக்கம் செய்ய முடியாத பாவியாகி விட்டேனே. உனக்கு நல்லடக்கம் செய்ய முடியாத பாவியாகி விட்டேனே. இறந்த உன்னுடைய பிணத்தை வைத்து நான் அழுது கொண்டிருப்பதா மகனே? என் செல்வமே மகனே, உனக்கு திருமணத்தை நடத்தி வைத்து அந்த மனக்குலத்தை பார்க்க வேண்டிய இந்த பாவி உடைய பிணக்கோலத்தை பார்க்கின்றேனே மகனே, உன்னுடைய பிணக்கோலத்தை பார்க்கின்றேனே. மகனே, என் செல்வமே, என் செல்வமே, வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாழ மரம்.
வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், அது வந்த பின்னே அது தாழை மரம்.
ஆண்டவா, ஒரு வாழை மரம் வந்த பின்னே அது தாழ மரம். இனவாழை தண்டு முள்ளானதா, என் கைகள் தீண்ட இறகாததா, அழுதாலும் துடித்தாலும் வழியே கிடைக்காதா.
வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், அது வந்த பின்னே அது தாழை மரம்.
ஆண்டவா, வாய் போட்டு வச்சிருக்க யாரும் இல்லாம,
பாய் போட்டு வைத்திருந்தேன் நீயும் இல்லாம வாழ்வு பாழானதே.
வாய் போட்டு வச்சிருக்க நீயும் இல்லாம நேர குற்றம் இல்லை வாமியா, என்ன சொல்லி நான் இல்லை தானே இல்லை தானே இது கரும்பா இல்லை அது இரும்பா, வெண்ணிலவு இருக்கும் போது இன்றோடு
வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், அது வந்த பின்னே அது தாழை மரம்.
பொம்பளைங்க கண்ணீர் விட்டா ஊரே தாங்காது.
ஊரு தாங்காது வாடி இரண்டாகுமே.
ஆம்பளைங்க கண்ணீர் விட்டா யாரு
யாரு கேட்பாங்க?
சொன்னவா இல்லை தானே, நீ சொன்ன வார்த்தை இல்லை தானே, எது இரும்பா இல்லை அது அரும்பா, வெண்ணிலவு இருக்கும் போது இரும்போடு வாழ்கவா.
வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், அதை வந்த பின்னே அது தாழை மரம்.
ஆண்டவா ஆண்டவா இறைவா, இறந்த என் மகனுக்கு பெண் கொடுக்க முன் வருபவருக்கு என் நாட்டில் பாதி பங்கும் பணம் 10 லட்சம் தருகிறேன் என்று பரசாட்டியும் என் மகனுக்கு பெண் கொடுக்க யாருமே முன் வரவில்லையே. என்னுடைய மகனுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்றால் திருமணத்தை செய்து வைத்த பிறகுதான் நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்று நாரத மகமுனிவர் கூறியவாறு இறந்த என் மகனை வைத்து அழுது கொண்டிருக்கின்றேனே, யாருமே.
ஆஹா ஆஹா, நாடு வந்துவிட்டோம். எங்கிருக்கின்றார் அந்த மன்னன்? எனக்கு வேண்டியது 10 லட்சம் பணமும் பாதி நாட்டை வாங்கி கொண்டு என் மகளை கொடுக்க வேணும். எங்க இருக்கின்றாரு? மன்னா மன்னா, வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா,
அம்மா வணக்கம் வணக்கம்மா.
வணக்கம்.
ஒரு பெண்ணாக பிறந்த நீங்கள் இந்த இடுகாடு என்றும் சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு வந்திருக்கின்றீர்களே அம்மா, நீங்க யாரம்மா, எதற்காகமா வந்திருக்கீங்க?
எதற்காக வந்திருக்கின்றேன் தெரியுமா? தண்டோர மூலியமாக கேள்விப்பட்டு ஓடி வந்தேன்.
இறந்த என் மகனுக்கு பெண் கொடுக்க முன் வருபவர்களுக்கு நாட்டில் பாதி பங்கு பணம் 10 லட்சம் தருகிறேன் என்று முரசாற்றினேன்.
ஆமாய்யா, பெண் கொடுப்பதாக வந்திருக்கின்றேன்.
பெண் கொடுக்க முன் வந்திருக்கிறீங்களா அம்மா?
என்னுடைய நாடு விஜயபுரி நாடு. என்னுடைய மகள் இருக்கின்றார் பத்மாவதி. ஆமா
இறந்த என் மகனுக்கு பெண் கொடுக்க வந்திருக்கின்றீங்களா?
ஆமாப்பா.
உடைய நல்ல மனதை நான் என்னவென்று சொல்வேன் அம்மா, நான் என்னவென்று சொல்வேன்? இப்படிப்பட்ட நல்ல உள்ளம் இந்த உலகத்தில் யாருக்குமே இருக்க முடியாதம்மா. இறந்த என் மகனுக்கு பெண் கொடுக்க முன் வந்திருக்கிறீர்களே, நீங்கள் அல்லவா ஒரு உத்தமி, நீங்கள் அல்லவா ஒரு பத்திரிடா என்று ஓடி போடா, ஓடி போடா, ஓடி போடா, ஓடி போடா.
ஆமா
பாப்பா, அன்றைய உயிர் எழுதி வைத்து விட்டோம். என் மகனுக்கு யார் பெண் கொடுக்க முன் வருகின்றார்களோ பணம் 10 லட்சமும் என்னுடைய நாட்டில் பாதி பங்கும் இந்த உயிர் எழுதி வைத்து விட்டேன் அம்மா.
ஐயா, பாதி ராஜ்யமும் 10 லட்சமும் இது இருக்கின்றதா?
எடுத்துக் கொள்ளுங்கள். ஆமாம்மா, ஆமாம்மா, இருக்காதம்மா.
பொய் என்பது இருக்காது, நம்பலாமா? இத பாருங்க.
ஆமாம்மா, கொண்டு வாங்க.
அப்படியாதான் என்னுடைய மகளை அழைச்சிட்டு வரேன். பத்மாவதி, வாமா, வாமா, வாடி, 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 வாடி. ஐயா, என் மகளை கொண்டு வந்துட்டேன். வர வர வர.
அடிப்பாவி, உன்னை கொடுப்பாவி யாரு இருப்பாங்க இந்த உலகத்துல? என்ன பெற்றெடுத்த தாயா இருந்திருந்தா என்ன இருந்து போன பிணத்திற்கு திருமணம் செய்து வைத்திருப்பார்களா? நீ மாற்றாந்தா என்பதை நிரூபிச்சுட்டு போறிய அடிப்பாவி.
அடவா, இது என்ன சோதனை? வந்தவள் மாற்றாந்தாயா? ஐயோ கடவுளே, தான் பெற்றெடுத்த மகளா இருந்திருந்தால் இறந்த பிணத்துக்கு யாரம்மா பெண் கொடுக்க முன் வருவாங்க? அவள் மாற்றாந்தாய் என்பதை நிரூபித்து விட்டாலே. அம்மா வாடா, என் மகனுக்கு திருமணம் நடக்க வேண்டும். இறந்த என் மகன் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும். அவன் சிவலோகவதி அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இறந்த என் மகனுக்கு திருமணம் ஏற்பாடு செய்திருக்கின்றேன். என் மகனை மணக்க வந்திருக்கின்றீர்களே, அதுவே எனக்கு போதுமானது அம்மா, போதுமானது. கொண்டு வாடா, வாங்க கொண்டு வா.
வரும்போது.
அம்மா, மக்களை பெற்ற மகராசிகளே, பிள்ளைகளை பெற்ற புண்ணியவதிகளே, இறந்த என் மகனுக்கு திருமணம் நடக்க போகுதம்மா. இந்த நாட்டு இளவரசன் அவருடைய திருமண குலத்தை எப்படியெல்லாம் நடத்த வேண்டும் மனதில் மனக்கோட்டை கட்டினேன். கடைசியில் பிணமாக என் மகனுக்கு திருமணம் நடக்குதம்மா. அம்மா, உடைய கரத்தினால் மலர் தூவி ஆசீர்வாதம் செய்தால் இறந்த என் மகனுடைய உயிர் மீண்டும் வர வாய்ப்பு இருக்கும். ஒருவர் வாக்கு இல்லை என்றாலும் ஒருவர் வாக்கு பலிக்கும். இப்போது என் மகனுக்கு திருமணம் நடக்க போகுதம்மா. எழுந்து வந்து என் மகனுக்கு ஆசீர்வாதம் செய்யுங்கள் அம்மா. என் மகனுக்கு ஆசீர்வாதம் செய்யுங்கள் அம்மா.
அம்மா, அம்மா, மை வடித்த கண்ணிரண்டும் மண் பார்க்கும் பாவனையில். அம்மா,
மைவடித்த கண்ணிரண்டும் மண் பார்த்த பாவனையில்
மை வடித்த கண்ணிரண்டும் மண் பார்க்கும் பாவனையில் கைப்பிடித்த நாயகனே கட்டழகை கண்டு வர.
கைப்பிடித்த நாயகனில் கட்டழகை கண்டு வர.
கைப்பிடித்த நாயகனே கட்டழகை கண்டு வர. மெய் சிலிர்த்து முகம் சிவக்கும் மெல்லனைய கூந்தலிலே தேவன் வந்து பாடுகின்றார், தேவி நடமாடுகின்றார்.
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறான். தேவன் வந்து பாடையிலே தேவி நடமாடுகிறாள். நாதஸ்வர ஓசையிலே
கற்பில் ஒரு கண்ணகியா, காதலுக்கு ஜானகியா.
கற்பில் ஒரு கண்ணகியாம், காதலுக்கு ஜானகியாம்.
கற்பில் ஒரு கண்ணகியா, காதலுக்கு ஜானகியா. சிற்ப மகள் வாழ்கவென்று பார்ப்புடனே வாழ்த்திடுவார்.
சிற்ப மகள் வாழ்கவென்று வாழ்த்துரைகள் வாழ்த்துகின்றார்.
சிற்ப மகள் வாழ்கவென்று பார்ப்புடனே வாழ்த்திடுவார். பத்தினியை காவல் கொண்டு வார்ப்புகமே வாழ்கவென்று சத்தியத்தின் மேடையிலே தேவி நடமாடுகின்றார்.
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறான். தேவன் வந்து பாடுகையில் தேவி நடமாடுகிறாள். நாதஸ்வர ஓசையிலே
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா.
அம்மா, என் மகனுக்கு திருமணம் நடந்து கொண்டிருக்குதம்மா. என் மகனுக்கு திருமணம் நடந்து கொண்டிருக்குதம்மா. நீங்கள் அனைவரும் வந்து என் மகனுக்கு ஆசீர்வாதம், மலர் தூவி ஆசீர்வாதம் செய்யுங்கள் அம்மா.
ஐயோ அம்மா, ஐயோ
மலர் தூவி ஆசீர்வாதம் செய்யுங்கள் அம்மா.
அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, அம்மா, ஐயோ அம்மா, அம்மா, அம்மா. அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு. ஐயோ ஆண்டவா, என் வாழ்க்கை இப்படிதான்
அன்பான உறவு இது ஆகாத பிரிவு, ஏன் இந்த முடிவு?
ஐயோ.
இறைவனின் முடிவு, இது இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு. அம்மா, என்னை பெற்றெடுத்த தாயே, பாசம் பெரிது என்று பறந்தோடி வந்த உன்னை அம்மா,
ஆ
பாசம் பெரிது என்று பறந்தோடி வந்த உன்னை கிடந்தான் வீழ்த்து விட்டான் வெண்ணிலே, நீ கண்மூடி சாய்ந்து விட்டாய் மண்ணிலே, நீ கண்மூடி சாய்ந்து விட்டாய் மண்ணிலே.
அன்பான உறவு இது.
ஆகாத பிரிவு ஏன் இந்த முடிவு? இறைவனின் தீர்ப்பு, இறைவனின் தீர்ப்பு. அன்பான உறவு.
பத்தினியை நம்ப வைக்க பல காலம் பாடுபட்டேன்.
ஆ
ஐயோ,
ஆ
பத்தினியை நம்ப வைக்க பல காலம் பாடுபட்டேன். சத்தியம் தான் புரியவில்லை அவனுக்கு. சத்தியம் காத்த உத்தமியின் உயிருக்கு. சத்தியம் காத்த உத்தமியின் உயிருக்கு.
ஆ. அன்பான உறவு ஆகாத பிரிவு ஏன் இந்த முடிவு? இறைவனின் தீர்ப்பு, இறைவனின் தீர்ப்பு.
அம்மா, என்ன 10 மாதத்தை வந்து பெற்றெடுத்த தாயி அம்மா, என் வாழ்க்கை இப்படிதான் அழிச்சு போகணுமா தாயி? அம்மா, நீ இல்லாத உலகத்துல எனக்கு ஏற்பட்ட கொடுமையை பாருப்பா. எந்த ஒரு பெண்ணுக்கு இப்பேற்பட்ட திருமணமே நடக்க கூடாது தாயி. அம்மா, ஆத்தா நீ இல்லே நீ இல்லாத உலகத்துல எனக்கு நேர்ந்த கொடுமை பாருப்பா. என்ன 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய் அம்மா.
ஆத்தாணி இல்லேன்னா
அம்மா, ஆத்தா நீ இல்லேனா எம்மாதரிக்கே யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் அம்மா, முன்ன புதைச்ச இடம் பார்ப்பதற்கா அம்மா.
புது சேலை வாங்கி வந்தேன் அம்மா, உன்னை புதைச்ச இடம் நாங்கள் பார்ப்பதற்கா?
அம்மா, எத்தனை பிறவியோ அம்மா, எத்தனை பிறவியோ இனி உன்முகத்தில் நான் விழிக்க எங்கே போய் அடைப்பேன் அம்மா? இந்த பாவி நான் பெற்ற கடனை நான் தீர்க்க
எங்க போய் அடைப்போம் அம்மா?
அம்மா.
நீ எங்களை பெற்ற கடனை நாங்கள் தீர்க்க.
நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்தவன நீ என்று தாயை எனக்கு அப்புறம்தான் தெரிஞ்சது.
நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிந்தது, அந்தவனோ நீ என்று அம்மா எனக்கு அப்புறம்தான் தெரிஞ்சது.
அம்மா, நாங்க கஷ்டப்பட்ட காலத்தில நீ கலகலன்னு சிரிச்சிருப்பே, மூக்கண்டாகி சேலையாலே அம்மா எங்க கண்ணீரத்தான் தொடச்சிருப்பே. அம்மா,
நாங்க கஷ்டப்பட்ட காலத்திலே நீ கலகலன்னு சிரிச்சிருப்ப. கண்ணீர் விட்டு அழும்போது அம்மா எங்க கண்ணீரைத்தான் நீ தொடச்ச.
அம்மா, கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய நினைச்ச அம்மா? என் வாழ்க்கை இப்படி அழிஞ்சு படிச்ச தாய.
கடைசி மூச்சு நிக்கிறப்போ நீ என்ன தாயே நீ நினைச்ச.
அம்மா, கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய நினைச்ச? கலங்குன்னு பிள்ளைன்னா உன் சாவ கூட மறைச்ச.
கலங்கிடுவாங்க உங்க பிள்ளைங்கன்னு அம்மா உன் சாவ கூட எங்களுக்கு சொல்லாம மறைச்ச.
அம்மா, எனக்கு திருநீர் பூசின கை அங்கு திருநீராயானதோ. நான் திரும்பி வந்து பார்க்கும்போது என்னை பெற்ற தெய்வம் எங்கே போனதோ? அம்மா,
திருநீரி பூசின கை அங்கே திருநீராய் ஆனதோ. திரும்பி வந்து நாங்க பார்க்கிறப்போ என்ன பெற்ற தெய்வம் நீ எங்கே தான் போனாயோ.
என்ன போல பாவி யாரோ இங்கு வந்து பிறக்கல. கொல்லி வைக்க கொடுப்பனதா எனக்கு இங்கே கிடைக்கல.
என்ன போல பாவி யாரோ இங்கு வந்து பிறக்கல. கொல்லி வைக்கும் கொடுப்பனாதான் எனக்கு அங்கே கிடைக்கல.
அம்மா, என் கண்ணத்திலே விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும்.
ஏ கண்ணத்திலே விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல் போய் விடட்டும். அம்மா இல்லா பிள்ளைன்னு இங்கு அம்மானு தானா நடட்டும்.
அம்மா பத்மாவதி, இறந்த என் மகனுக்கு திருமணம் நடக்க வேண்டும். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். அவன் சிவலோகபதி அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருமணம். நான் தண்டோரா மூலம் அறிவித்த பிறகு
விட்டேன், தவறுதான், நான் சென்று வருகின்றேன் அம்மா.
சுவாமி, நீங்கள் யார்?
என்ன
தேவர்கள். உங்களுடைய வாக்கு பொய்யாக கூடாது. இப்பொழுது என் கணவருக்கு உயிரை கொடுங்க.
உயிரை கொடுக்க வேண்டுமா?
ஆமா,
எனக்கு கலகம்தான் செய்ய தெரியும், உயிரை கொடுக்க என்னால் முடியாதும்மா.
இல்லைன்னா நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ உங்களை பின் தொடர்ந்து வருவேன்.
என்னோட வருவீங்களா?
ஆமா.
அம்மா பத்மாவதி, உன்னுடைய கணவனுக்கு உயிர் வர வேண்டுமானால் நல்ல ஒரு உபாயத்தை உரைக்கின்றேன், கேள்.
என்ன உபாயம்?
சத்திய லோகத்தை ஆளக்கூடிய என்னுடைய தந்தை பிரம்மதேவன் இருக்கின்றார். அவர்தான் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகள் வணக்க வேண்டியவர், உயிர் கொடுக்கக்கூடியவர். அவரை வணங்கினால் உன்னுடைய கணவருக்கு கண்டிப்பாக உயிர் வரும்.
நானும் ஒரு மானிட பெண், என்னால் எப்படி சுவாமி அங்கு செல்ல முடியும்?
நான் இருக்கிறேன் அல்லவா? உஷார் என்று உரைப்பேன், அவருடைய பாதங்களை பற்றிக் கொள்ள வேண்டும்.
அப்படியாகட்டும் சுவாமி, சென்று வாருங்கள்.
உஷார் என்று உரைப்பேன்.
அத்தான், சத்தியலோகத்தை ஆளக்கூடிய படைக்கும் தொழில் பிரம்மதேவரை சந்தித்து விட்டால் தங்களுக்கு உயிர் வந்துவிடும். உங்களோடு சேர்ந்து சந்தோஷமாக வாழப்போகின்றேன். அத்தான், காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு உன்னாடி.
காத்து பட்டாளி கரையாதோ கற்பூரம் கரையுது என் மனசு உன்னாளி.
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு முன்னாடி. அட சத்தியமா
அட சத்தியமா ஆ.
அட சத்தியமா நான் இருப்பதுன்னாலே. உயிர் போனாலும் உன் பாசம் போகாது. இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும். இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா.